சித்தர் திருவடிகளே சரணம். நான் பண்ருட்டி நேரு. இப்போது மூவர் திருக்கோயில் ஸ்ரீ வில்லிபுத்தூர் அருகில் இருக்க. இது எங்கே இருக்குன்னா ஸ்ரீ வில்லிபுத்தூர் அங்கேருந்து சிவகாசி போகிற ரோட்டில் நெசவாளர் காலனி என்ற இடத்துல இருக்குது. அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். பெரிய கோயிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வரும். அந்த கோயில் தான் பார்த்துருவோங்க. அவங்க மூவர் திருக்கோயில், மூவர் குருக்கோயில் சித்தர் பீடம். இந்த இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவர் இருப்பார். எனக்கு தெரிஞ்சவர் தான். அவருடைய குரு பூஜை, அவர் சங்கரானந்த சுவாமிகள் குரு பூஜை வந்து பரணி பங்குனி, மாணிக்க சுவாமிகள் குரு பூஜை வந்து ஆனி மாதம் பூசம், ஸ்ரீ முனீஸ்வர சுவாமிகள் வந்து சித்திரை மாதம் மக நட்சத்திரம். பார்க்குறது சங்கரானந்த சுவாமிகள். லிங்க தரிசனம். இங்கே வந்தீங்கன்னா இந்த காணொளி பார்க்குறவங்க ஐயாவுடைய தரிசனத்தை பரிபூர்ணமாக கிடைக்கும். அவருடைய ஜீவசமாதி ஐயா அடங்கியிருக்கிறாங்க. சின்ன வயசுலேயே வந்து பின்னால் தவம் பண்ணிட்டு இங்கே வந்து அடங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்க்குறது ஸ்ரீ மாணிக்க சுவாமிகள். மாணிக்க மாணிக்க சுவாமிகள் இது ரெண்டாவது ஜீவசமாதி, ஐயாவுடைய ஜீவசமாதி. அவருடைய உருவம். இந்த காணொலியை பார்க்குறவங்க ஐயாவை வந்து தரிசனம் பண்ணிங்க. அவருடைய திருமேனி.
பார்க்குறது பனியன் உடைய ஜீவசமாதி. இந்த காணொளி பார்க்குறவங்க ஐயாவுடைய தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் அவருடைய நம்பர் இருக்குது. வரவங்க பூஜை பண்ணிட்டு போதுன்னு ஐயா தான் எடுத்து நடத்திட்டுருக்குறாங்க.
என்ன வேணாலும் சார், நீங்கள் <laughs> நீங்கள் அதெல்லாம் ஒன்றும்.
இருக்கட்டும். உங்கள் வந்து வர்றவங்க இவங்களை பார்க்கலாம். அந்த ஃபோன் நம்பர் பண்ணிவிட்டு கூட இங்கே வரலாம்.
ம் ம்
பண்ணிட்டு என் பேரை சொன்னால் கூட ஐயாவுக்கு தெரியும்.
ம்.
நன்றி. சித்தர் திருவடிகளே சரணம். நான் பண்ருட்டி நேரு.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.